Hi, welcome to Malar New T N P S C. துன்பத்தை தூரமாக வைத்து இன்பத்தை இதயத்தில் வைத்து நம்பிக்கையை நமக்குள் வைத்தால் எல்லாம் வெற்றியாகும். நம்ம சேனலை பார்க்குற ஆடியன்ஸ் எல்லாருக்கும் வெற்றி வணக்கம். அப்படியே சுவாரஸ்யமான கதைகளை தொடர்ந்து கேட்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வனாதிகாரி இருக்காரு. அவருக்கு அழகான ஒரு பொண்ணு இருக்கா. ஒரு நாள் பட்டாம்பூச்சியை துரத்திக்கிட்டே அந்த பெண் காட்டில் ஓடிட்டு இருக்கா. அப்படி ஓடிட்டு இருக்கும்போது அவளை ஒரு சிங்கம் பார்த்துச்சு. அதுக்கு அந்த பொண்ணை ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு. அது உடனே என்ன பண்ணுச்சு தெரியுமா? வன அதிகாரிகிட்ட போயிட்டு எனக்கு உங்கள் மகளை கட்டி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுச்சு. அதிகாரிக்கு சிங்கத்திட்ட பயம், அதனால நோ சொல்ல முடியல. என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிச்சாரு. அவருக்கு ஒரு ஐடியா தோணுச்சு. அவர் சிங்கத்தை பார்த்து, காட்டுராஜா காட்டுராஜா, என் மக ரொம்ப பயந்த சுபாவம், உன்னுடைய பற்களையும் நகங்களையும் எடுத்துட்டா அவளுக்கு இந்த பயம்லாம் போயிடும், அப்புறம் நான் அவளை உனக்கு திருமணம் செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அந்த அந்த பெண் மீது கொண்ட ஆசையால சிங்கம் அதுக்கு சம்மதிச்சுது. வன அதிகாரி முதல்ல அதோட பற்களை பிடுங்கினாரு, அதுக்கப்புறம் நகங்களை வெட்டினாரு. பற்களையும் நகங்களையும் இழந்த சிங்கம் தன்னுடைய பலம் எல்லாத்தையும் இழந்து ஒரு ஆட்டுக்குட்டி போல ஆயிடுச்சு. உடனே வன அதிகாரி ஒரு தடியை எடுத்து அதை அடி அடின்னு சொல்லி அடிச்சு விரட்டினாரு. நடக்க முடியாததற்கு ஆசைப்பட்டா நஷ்டம் நமக்கு தானு புரிஞ்சுக்கிட்ட சிங்கம் தப்பிச்சோம் பிழைச்சோன்னு ஓடியே போயிடுச்சுங்க. ஸோ இந்த கதையிலேருந்து நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஆசைக்கும் எல்லை உண்டு, பேராசைப்பட்டால் பெருநஷ்டம் நமக்கு தான் அப்படின்றத நாம இதில் புரிஞ்சுக்கணுங்க. அப்படியே இன்னொரு குட்டி ஸ்டோரி பார்க்கலாம். ஒரு ஆத்தங்கரை, அந்த ஆத்தங்கரை ஓரமா வந்துகிட்டு இருக்கா ஒரு வழிப்போக்கன். அவனுக்கு வைரக்கல் ஒன்று கண்ணுல பட்டுச்சு. அது வைரம்னு தெரியாம விலை போகுமா அப்படின்ற சந்தேகத்தோட கடத்தெருவுக்கு எடுத்துட்டு வரான். அவன் கையில வைரம் இருப்பதை பார்த்த வியாபாரி ஒருத்தன் இருபது ரூபாய்க்கு தன்னுகிட்ட விற்குமாறு கேட்டான். ஆனா வழிபோக்கனும் பேரம் பேசணும், பார்ப்போமே அப்படின்ற எண்ணத்தோட இருபத்தஞ்சு ரூபாய் கேட்டான். அஞ்சு ரூபா அதிகம் கொடுக்க விரும்பாத அந்த வியாபாரியும் இருபது ரூபாய்க்கு பேரம் பேசினான். இதை கவனிச்ச இன்னொரு வியாபாரி இருபத்தஞ்சு ரூபா கொடுத்து அந்த வைரத்தை வாங்கிக்கிட்டு போயிட்டான். ஆத்திரமடைஞ்ச வியாபாரி அந்த வழிப்போக்கனை பார்த்து, அட முட்டாளே, அதோட மதிப்பு பல ஆயிரம் போகும், அறிவில்லாம வித்துட்டியே அப்படின்னு சொல்லி திட்டுனான். அதுக்கு அவன், அந்த கல்லுக்கு என்னுடைய மதிப்பு அவ்வளவுதான், ஆனா அது வைரம், அதன் மதிப்பு தெரிஞ்சும் அதை தவற விட்ட நீதான் மிகப்பெரிய முட்டாள் அப்படின்னு சொன்னான். ஸோ இந்த கதையிலேருந்து நாம தெரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, சிலரும் இப்படித்தாங்க இருக்காங்க, உண்மையான மதிப்புன்னு தெரிஞ்சும் கிடைச்சதை விட்டுட்டு தவிக்கிறாங்க. ஸோ அப்படியே இன்னொரு குட்டி ஸ்டோரி பார்க்கலாம். ஒரு வேடன், ஒரு வேடனுக்கு யானை வளர்க்குறதுனா ரொம்ப கொல்ல ஆசை. அதை நிறைய இடங்கள்ல குழி வெட்டி உள்ள விழும் குட்டி யானைகளெல்லாம் பிடிச்சி இரும்பு சங்கிலியில பிணைச்சி பெரிய மரங்கள்ல கட்டி விடுவான். பிளறி பார்க்கும், தப்பிக்க முயற்சிக்கும். ஆனா காலப்போக்கில் அப்படி முயற்சி செஞ்சு எந்த பலனும் இல்லைன்னு தன்னோட நம்பிக்கையை இழந்துடும். மேலும் அதுக்கு அப் அந்தந்த டைமுக்கு சாப்பாடும் வந்துடும். அதை விரும்பி சாப்பிடும். சாப்பிட்ற குட்டிகள் கொஞ்ச நாளில் சமாதானமாகிடும். வளர்ந்து பெருசாகியும் பெரியவனாகவும் ஆகிடும். அதுக்கப்புறம் வேடன் அதை சங்கிலியிலிருந்து விடுவிச்சு கயித்துல கட்டிடுவான். யானைகளும் இனி தப்பிச்சு என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே நின்றுடும். ஒரு முறை தன்னுடைய மகனோட வேட்டைக்கு வந்த ஒரு அரசன் குட்டி யானைகளை சங்கிலியிலையும் பெரிய யானைகளை கயிற்றுலையும் பிணைச்சிருக்கிறத பார்த்துட்டு, பெரிய யானைகள் கயிற்றை எளிதாக அறுத்துடுமே அப்படின்னு சொல்லிட்டு வேடன்ட்ட கேட்குறான். மன்னா, கயிற்றுல பிணைக்கப்பட்ட இந்த யானை குட்டியாக இருக்கும் போதும் சங்கிலியில தான் நான் கட்டியிருந்தேன். இப்போ இதுக்கு இந்த இடம் பழகி விட்டதுனால பெருசான பிறகும் வேற இடத்துக்கு போய் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட நம்பிக்கையெல்லாம் இழந்துருச்சுங்க. அதனால கயிற்றுல பிணைச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னான். ஸோ இந்த கதையிலேருந்து நாம தெரிஞ்சுக்கிறது என்ன அப்படின்னா, இந்த யானைகளை போல தாங்க நம்பிக்கையை மட்டும் இழந்து விடவே கூடாது. இலக்கை எட்ட ஆரம்பத்தில் என்ன முயற்சி எடுத்தோமோ அதை விட அதிக முயற்சி நாம் எடுத்துக்கிட்டே இருக்கணுங்க. முயற்சி செஞ்சால் நமக்கு கிடைக்காது எதுவுமே இல்லை. முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அப்போதாங்க எடுத்த காரியம் நமக்கு வெற்றின்ற நோக்கை நோக்கி நமக்கு அது நமக்கு பெரிய பலனை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ முயற்சியை மட்டும் நாம் எப்பவுமே கைவிடவே கூடாது. குறி தவறினாலும் உன் முயற்சி அடுத்த வெற்றிக்கான பயிற்சி. முயன்று தோற்றலை விட முயலாதிருத்தலே தோல்வி. நம்மை நாமே செதுக்கிக் கொள்ள உதவும் உன் உளிதான் தன்னம்பிக்கை மற்றும் விடாமுயற்சி. எப்படியும் சூரியன் உதிக்கும், நீயும் வெற்றி பெறுவாய், முயற்சி செய் மனமே. முயற்சிக்கு வயதில்லை, முயன்றவருக்கு தோல்வி இல்லை. வெற்றிக்காக போராடும் போது வீண் முயற்சி என்று சொல்பவர்கள் வெற்றி பெற்ற பின் விடாமுயற்சி என்பார்கள். சிறகுடைந்த பறவையாக இருந்தாலும் சிறகை விரித்து பறக்க முயற்சி செய்யாமல் இருப்பதில்லை. முயற்சி செய்து பார் நீயும். நீ வலிமையாக இருக்க வேண்டுமென்றால் துன்பங்களை தனியாக எதிர்கொள்ள கற்றுக்கொள். தேவை இருக்கும் வரை தேடல் இருப்பதைப் போல் வெற்றி கிடைக்கும் வரை முயற்சியும் தேவை. பயன்படுத்தாத திறமை அதன் ஆற்றலை இழந்து கொண்டே இருக்கும். முயற்சியை எவன் ஒருவன் கைவிடுகிறானோ அப்போதே அவன் திறமை அவனிடமிருந்து போய்விடுகிறது. மீண்டும் மீண்டும் முயற்சி செய்வதுதான் வெற்றிக்கு ஏற்ற வழியே தவிர பாதியில் விட்டுவிட்டு ஓடுவது வெற்றிக்கு வழியாகாது. ஒவ்வொரு சாதனையும் முயற்சி என்ற ஒற்றை செயலிலே தொடங்குகிறது. உன்னிடம் மறைந்திருக்கும் ஆற்றல்களை வெளிக்கொணரும் வழி விடாமுயற்சியும் தொடர்ந்த உழைப்புமே ஆகும். வலிமையோ புத்திசாலித்தனமோ அல்ல. எனவே ஓகே, துன்பத்தை தூரமாக வைத்து இன்பத்தை இதயத்தில் வைத்து நம்பிக்கையை நமக்குள் வைத்தால் எல்லாம் வெற்றியாகும். Okay, thank you thank you for வாட்சிங்.